அன்புக்கு ஃபோன் பண்ண சௌந்தர்யா, நீ எப்ப கம்பெனிக்கு வேலைக்கு வர போற, நீ வராம எங்க வேலை ஒழுங்காவே ஓட மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. ஆனந்தி என்னை கணவனா ஏத்துக்கிற வரைக்கும் நான் கம்பெனிக்கு வேலைக்கு வர்றதா ஐடியாவே இல்லை. நான் அவ பக்கத்துல வந்து வேலை பார்த்தேன்னா என்னால் அவருக்கு அவளுக்கு தொந்தரவு தான் ஏற்படும். அதனால அவ எப்ப என்னை கணவனா ஏத்துக்கிறாளோ அப்பதான் நான் வேலைக்கு வருவேன்னு அன்பு சௌந்தர்யாட்ட சொல்ல, அண்ணே நீ நினைக்கிற மாதிரி இப்போ ஆனந்தி இல்லைண்ணே, அவ முன்ன மாதிரி இல்லை, உன்னை அவ ஏத்துக்கவே மாட்டா, அதுக்கு இப்போ வாய்ப்பே கிடையாதுண்ணே. இப்படியே நீ இருந்தனா உன்னை அவ தூக்கி போட்டு போறது கூட தயங்க மாட்டானே. நீ இங்க வந்து வேலை பார்த்து அவ பக்கத்துலேயே இருந்து அவ மனசை கரைச்சா மட்டும்தானே உன்னை அவ ஏத்துக்குவா. நீ இப்படி அவளை விட்டு விலகி தூரத்திலே இருந்தனா உன் நினைப்பே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அன்புக்கு அட்வைஸ் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில அன்பு ஆனந்தியை நினைச்சு சாப்பிடாமே இருக்காரு. எப்போ ஆனந்தி வந்து என்னை சந்திக்கிறாளோ அப்பதான் நான் சாப்பிடுவேன், என் பொண்டாட்டி என்னை தேடி வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அன்பு பிடிவாதமா இருக்க இந்த தகவல் ஆனந்திக்கு போகுது. இதை நினைச்சு ஆனந்தி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன் எல்லாரும் என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க, நான் உயிரோடு இருக்கிறதுனால தானே உங்களுக்கு என்னால தொந்தரவு, பேசாம நான் செத்து போயிடுறேன்னு சொல்லிட்டு தன்னோட அக்காட்ட ஆனந்தி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தன்னை நினைச்சு அன்பு சாப்பிடாம இருக்கிறதையும் தனக்கு பிடிக்காமையே அன்பு தன் கழுத்துல தாலி கட்டினதையும் நினைச்சு எப்படி இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரப்போறேன்னு தெரியாம ஆனந்தி எப்பவும் அழுத கண்ணீராவே இருக்காங்க. கோகிலா ஆனந்திக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனா அந்த ஆறுதலை ஆனந்தி ஏத்துக்கவே இல்லை. அன்புவை சந்திக்கிறதுக்கு ஆனந்தி விருப்பம் இல்லாம இருக்காங்க. ஆனா அன்புவையும் ஆனந்தியவும் எப்படியாவதும் சேர்த்து வச்சிடணும்னு சரவணன், கோகிலா எல்லாருமே வந்து தயாரா இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஆனந்தியும் அன்புவும் ஒன்று சேருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.